The Dalit politics through Rajinikanth. I don't know he understand or not, but. <laughs>
உண்மையிலேயே அந்த இயக்குனர், மலையாள இயக்குனரோட கேள்விக்கு பின்னாடி இருக்கிற நியாயத்தை நம்ம பார்க்கணும். சொல்ல ரஜினிகாந்த் உண்மையிலேயே முட்டாள்தனமா தானே பேசிட்டு இருக்காரு. ஒரு நாள்னாச்சும் அவர் அறிவார்த்த பூர்வமான எந்த ஒரு வாதத்தை நான் முன் வச்சிருக்கிறாரா? ரஜினிகாந்தோட பாலிடிக்ஸ் வேற, அவர் பாலிடிக்ஸை மீறின ஒரு படம் இங்க வந்து நீங்க எடுக்கிறீங்க, அதுதான் தமிழ்நாடுன்றாரு அவர். உங்களுக்கும் ஒரு ஊதியம் கிடைச்சது, இழந்து போன வணிகத்தையும் நீங்க மீட்டு எடுத்துட்டீங்க. அப்போ ஒரு வகையில பார்த்தா நன்றி கடன், நன்றி கெட்டவர் யாருன்னா ரஜினிகாந்த் தானே. எஜமான் காலடி மண் எடுத்து நெத்தியில பொட்டு வைப்போம்னு நீங்க எடுத்தீங்கன்னா 5வது படிக்கிற பையன் கூட உங்களை காரி காரி துப்புவான். இன்னைக்கு நீங்க கையில கை கொடுக்கறது தான் ஈக்குவாலிட்டின்னு தான் நீங்க பேசி படம் எடுக்க முடியும், ரஜினிகாந்தா இருந்தாலுமே. அப்ப இந்த தலித் சினிமாக்கள்ல என்னைக்குன்னா ஒருத்தங்கிட்ட கத்தியை கொடுத்து ஆண்ட பெருமை பேசுறதையோ நியாயப்படுத்தியிருக்காங்களா? ஒரு படத்தை சொல்லுங்க. மீனவர்கள் தங்கள் நில உரிமைக்காக போராடிய போராட்டம், தேவாரத்தை வச்சு 7 மீனவர்கள் சுட்டு கொல்லப்பட்டாங்க. ராஜன்ற ரவுடியை வச்சுதானே அவர் எடுத்தாரு. அப்ப அவருக்கு அந்த ஃபீடு யார் கொடுத்தது? மத்த இன்னைக்கு இதுக்கு எதிர்வினையா நாங்க படம் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு வரவங்க வெட்டுவோம், ஒரு மைதானத்தை முடிவு பண்ணு அப்படிதானே எடுக்கிறாங்க. இப்போ காடு வெட்டின்னு ஒரு அவர் ரொம்ப அழகா சொல்லுவார், நீங்கள் சமத்துவத்தை கோராதவரை, நீங்கள் ஜனநாயகத்தை கோராதவரை சாதியவாதிகள் உங்களுக்கு எதிராக எந்த ஒரு வன்முறையும் செய்ய மாட்டாங்க. அவங்க இவன் ஒரு நல்ல தலித் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு சமூக செயற்பாட்டாளர் புளியந்தோப்பு மோகன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். தலித் சினிமா வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி ஒன்று நீலம் பண்பாட்டு மையம் அது சார்பாக ஒன்று நடத்தியிருக்காங்க. அதில் மலையாள இயக்குனர் வந்து ரஞ்சித் அவர்களோடு ஒரு கலந்துரையாடல் பண்ணும்போது தலித் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறத தமிழ் சினிமாவில் ரஜினி மூலமாக நீங்கள் பேசியிருக்கீங்க அப்படின்னு ஒரு ஆங்கிலத்தில் சொல்கிறாரு. ரஞ்சித் அது அவருக்கு தெரியுமா தெரியாதான்னு கூட தெரியல அப்படின்னு சொல்லும்போது உடனே ரஞ்சித் ஒரு பக்கம் சிரிக்கிறாரு. இந்த விஷயத்த வந்து ரஜினி அவர்களை வந்து ஒரு தாழ்வுபடுத்துகிற மாதிரி ரஞ்சித் பேசியிருக்கிறாரு, லக்கல் பண்ணுற மாதிரி சிரிக்கிறாரு அப்படின்றத வச்சு ரஜினியுடைய ரசிகர்கள் மொத்தமாக சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது நன்றி கெட்டத்தனமாக ரஞ்சித் இருக்கிறார் அப்படிங்கிற விமர்சனமும் வைக்கப்படுது. எப்படி பார்க்குறீங்க இந்த விமர்சனங்களை?
இல்ல, அதாவது நன்றி கெட்டத்தனம் அதுக்குள்ளெல்லாம் போறதுக்கு முன்னாடி உண்மையிலேயே அந்த இயக்குனர், மலையாள இயக்குனரோட கேள்விக்கு பின்னாடி இருக்கிற நியாயத்தை நம்ம பார்க்கணும். ஏன்னா ரஜினிகாந்த் நடித்த திரைப்படம், குறிப்பா kaala kabalai போன்ற படங்கள் வந்து அது ஒரு அரசியலை பேசுச்சு.
அதுல அந்த அரசியல்ல பலருக்கு பல கருத்துக்கள் இருக்கலாம், பல மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். சில அரசியல் தோழர்களுக்கு பல விதமான இது அப்படி சொல்லக்கூடாது, இது வேற மாதிரி சொல்லணும்னு கூட அவங்களுக்கு சில சிந்தனைகள் இருக்கலாம். அதையெல்லாம் தாண்டி ரஜினிகாந்தோட அரசியல் என்ன, ரஜினிகாந்த் என்ன பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பார்க்க சொல்ல, ரஜினிகாந்த் உண்மையிலேயே முட்டாள்தனமா தானே பேசிட்டு இருக்காரு. ஒரு நாள்னாச்சும் அவர் அறிவார்த்த பூர்வமான எந்த ஒரு வாதத்தை முன் வச்சிருக்கிறாரா? இப்ப சமீபத்துல கூட இறைச்சி சாப்பிட்றத பத்தி பேசினாரு. மரக்கறி சாப்பிட்றது தான் வந்து நல்லது, அதுதான் ஒழுக்கம், ஒழுக்கத்தோடலாம் ஒப்பிட்டு பேசுறாரு. இது ஒரு புறம் இருக்கட்டும். துக்ளக் படிக்கிறவன் புத்திசாலின்னு பேசினார். அப்ப இந்த அரசியல் துக்ளக் படிக்கிறவன் புத்திசாலி, அவனை அறிவாளின்னு பார்ப்பாங்க. அப்புறம் வந்து அந்த குறிப்பா ஒரு காவி அரசியலுக்கு அவருடைய ஆதரவான போக்கு, சமீபத்துல பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் சட்டவிரோதமாக சட்டப்பூர்வமாக சட்டவிரோத கட்டடம் ஒன்று கட்டப்பட்டிருக்கு ராமர் கோயில்ன்ற பேர்ல. அந்த கட்டடத்துக்கு போயிட்டு பார்வையிட்டுலாம் வராரு. அதை போன சொல்ல அது புண்ணியஸ்தலம் அது இதுன்னா ஒரே உளறலா தமிழ்நாட்டுக்கு சுத்தமா சம்மந்தம் இல்லாம எந்த ஒரு துளி வேர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு உடன்பாடு இல்லாத ஒவ்வாத ஒரு நடவடிக்கையில போயிட்டு அவர் ஈடுபட்டுட்டு வர்றார். நம்ம அண்டை மாநிலத்துல இருக்கக்கூடிய ஒரு இயக்குனருக்கு, இதெல்லாம் கவனிச்சுட்டு வர ஒரு இயக்குனருக்கு இப்படிப்பட்ட ஒரு நடிகனை வைத்துக்கொண்டு நீங்கள் உங்களால் எப்படி அப்படிப்பட்ட படம் எடுக்க முடிந்ததுன்னு சொல்ல சொல்ல அப்ப ரஞ்சித் என்ன பண்ண முடியும்? சிரிக்க தான் முடியும். ஆமாங்க, இப்ப ஒண்ணும் இல்ல, இவனை வச்சுக்கிட்டா இந்த வீடை கட்டுனீங்க கேட்போம். இந்த மாதிரி ஒரு பையனை வச்சுட்டா நீங்க இவ்வளவு நாள் வந்து சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு கேட்போம். இயல்பா நம்ம கேட்க சொல்ல, இப்படிப்பட்ட ஒரு பைத்தியக்காரன் கூட பழகிட்டா நீங்க வந்து ஒண்ணுமே இல்லாத மாதிரி முகத்துல இவ்வளவு பொலிவோட இருக்கிறீங்கன்னு கேட்போம். அந்த மாதிரி எந்த ஒரு அரசியல் பார்வையுமே இல்லாத ஒரு சங்கீத்தனமான அடிப்படை அறிவற்ற முட்டாளான ஒரு நடிகனை வைத்துக்கொண்டு எப்படி உங்களால் இந்த கதையம்சம் கொண்டு ஒரு படத்தை இயக்க முடிந்தது? நான் ரொம்ப காட்டமா தான் சொல்றேன், இருந்தாலும் அவர் ரொம்ப இயல்பா எப்படி ரஜினிகாந்தை வைத்து எடுக்க முடிந்ததுன்னு கேட்க சொல்ல ரஞ்சித் சிரிக்க தான் செய்வார். அவருடைய நன்றி என்பது என்னன்னா, அவர் நான் பேசின மாதிரி பேச முடியாது. நான் பேசின மாதிரி ஆமா ரஞ்சித் சங்கி தான், அவர் ஒரு முட்டாள் தான், அவர் அடிப்படை அறிவற்றவர் தான், இறைச்சி உணவுக்கும் மாமிச உணவுக்கும் இறைச்சி உணவுக்கும் மரக்கறி உணவுக்கும் வித்தியாசம் தெரியாதவர் தான், பாபர் மஸ்ஜித்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மக்களின் உணர்வை பத்தி புரிந்து கொள்ளாதவர் தான்.
இல்லை, இது ரஜினியை பற்றி குறைத்து மதிப்பிடுவதா இருக்காது. அவருக்கு இதையெல்லாம் தெரியாதா?
இல்லை, இது நான் குறைச்சு, நான் திட்டுறதுல வேணா குறைச்சு திட்டிருக்கலாம், அது வேணா நீங்க குறைவான மதிப்பீடு
ரஞ்சித்துங்கிறவரு என்ன அரசியல் இருக்கிறவரு? ஏன்னா இல்லைங்க, இப்போ மெட்ராஸ் படத்துலயே இது வந்து ரஞ்சித் வந்து ஒரு புதுமுகமான ஒரு படத்தை கொண்டு வரார் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ ரஞ்சித்துடைய அரசியல் இதெல்லாம் தெரியாம தான் ரஜினி அதெல்லாம் அக்செப்ட் பண்ணியிருப்பாரா?
இல்ல, அதுதான் ரஜினியோட தந்திரன்றேன் நான். ரஜினிகாந்துக்கு என்னன்னா, அப்ப வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு தோத்துக்கிட்டு இருந்த தருவாயில இருந்தார். தொடர்ச்சியா தோல்வி, லிங்கா, அதுக்கு முன்னாடி நடித்த படங்கள் கோச்சடையான், பெண்ணை வைத்து நடித்த குசேலன், இப்படி தொடர்ச்சியான தோல்வி படங்களா வர சொல்ல அவருக்கு ஒரு வெற்றி தேவைப்பட்டது. குறிப்பா அவருடைய அரசியல் பிரதேசம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வாக்கு வங்கியாக இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்டோரின் வாக்கு வங்கியும் அவருக்கு தேவையானதா இருக்கிறது.
அப்ப தெரிஞ்சுதானே அக்செப்ட் பண்றாரு. அப்புறம் அது எப்படி அறியாமையா நம்ம சொல்ல முடியும்?
அதுதான் நான் முடிச்சிடுறேன். அப்ப அந்த வாக்கு வங்கியும் அவருக்கு தேவையா இருக்குது. இன்னொன்னு, இன்னைக்கு களத்தில் திறன்மிக்கு இயக்கக்கூடிய இயக்குநர்கள் இளைஞர்கள் அவருக்கு தேவைப்பட்டவர்களா இருந்தாங்க. அதனால ரஞ்சித் அவர்களை அண்ணன் அவரை கூப்பிட்டு வந்து ஒரு படத்தை எடுக்கிறார். மற்றபடி அவருக்கு அதுல நீங்க அந்த இயக்குனர், மலையாள இயக்குனரே என்ன சொல்றாருன்னா, ரஜினி மாதிரியான ரஜினிகாந்த் போன்ற நடிகர்களை, ரஜினிகாந்த் போன்ற நடிகர்களைன்னா அந்த படம் கதை என்னன்னு தெரியாமலாம் ரஜினிகாந்த் நடிச்சிருப்பாருன்னு சொல்ல வரல. ரஜினிகாந்த் போன்ற சங்கீத்தனமான சமூக ஜனநாயகம் பற்றி அறிதல் இல்லாத, மக்கள் உணர்வு புரியாத ஒரு ஆளும் வர்க்கத்திற்கு, பெரும்பான்மை ஆதிக்க கருத்திற்கு, ஒரு ஆதிக்க பெரும்பான்மை மக்களின் ஆதிக்க கருத்திற்கு சாதிய பார்வை கொண்ட அரசியலை அடித்தளமாக கொண்டிருக்கக்கூடிய ரஜினிகாந்த் போன்ற நபர்களை நீங்கள் வைத்துக்கொண்டு எப்படி படம் இயக்குனீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற வார்த்தை அது அர்த்தம் அதுதான். ரஜினிகாந்தை வச்சு எடுத்தீங்கன்னா ரஜினிகாந்த் அந்த கதையை சொல்லாமலாம் எடுத்திருப்பாரு, கதையெல்லாம் சொல்லியிருப்பாங்க, கதை என்னன்னு தெரிஞ்சிருக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப எல்லாமே தெரிஞ்சுதான் எடுத்திருப்பாங்க, அது இல்லைங்கள. ஆனா ரஜினிகாந்தோட பாலிடிக்ஸ் வேற, அவர் பாலிடிக்ஸை மீறின ஒரு படம் இங்க வந்து நீங்க எடுக்கிறீங்க, அதுதான் தமிழ்நாடுன்றாரு அவர். அப்படிதானே சொல்றாரு. அதை ஒட்டி கேட்க சொல்லதான் அவர் சிரிச்சார். அதை வந்து நன்றி கெட்டத்தனம்ன்றதெல்லாம் சொல்றதெல்லாம் வந்து அந்த சிரிக்கிறது கூட இங்க வந்து ஒருத்தர் வந்து ஒரு சாதியில பிறந்திருக்கணும், ஒரு மதத்துல இருக்கணும், ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு பெரும்பான்மை சமூகத்தோடைய பிரதிநிதியா இருக்கணும்லாம் நினைக்கிறாங்க இங்க இருக்கிற பொது சமூகம்.
இல்ல, அது சிரிக்கிறதுன்றது அந்த இடத்துல ஒரு கேலி பண்றதா வராதா?
சரி, அப்ப அங்க அந்த இடத்துல எப்படி உணர்வை வெளிப்படுத்த முடியும்? அப்ப வந்து ரஜினியை டிஃபெண்ட் பண்ண சொல்றீங்களா? ரஜினியை டிஃபெண்ட் பண்ணதும் தப்புன்னாங்க. எப்ப தூத்துக்குடி பிரச்சனையின் போது ரஜினிகாந்த் வந்து ஒரு கருத்து சொல்றாரு, அங்க இருக்கக்கூடியவங்களாம் தீவிரவாதிங்க, சமூக விரோதிகள், ஊடுருவிட்டாங்கன்னு சொல்ல, அப்ப அதை வந்து கடந்து போறாரு ரஞ்சித்.
சமூக விரோதிகள் உள்ள வந்தார்.
அவர் வந்து ஒரு பேட்டியில கேட்க சொல்ல கடந்து போறாரு. ரஞ்சித் எப்படி கடந்து போலான்னு கேட்டாங்க. அப்போ நீங்க வந்து உங்க படம் நீங்க எடுக்கணுன்றதுக்காக கடந்து போறீங்களான்னு அன்னைக்கு ஒரு கேள்வி கேட்டாங்க. இன்னைக்கு அவர் அன்னைக்கு அதே மாதிரிதான் சிரிச்சுட்டு தான் கடந்து போனார். இன்னைக்கு அதே மாதிரி கடந்து போக சொல்லவும் நீங்க வந்து இன்னைக்கும் கடந்து தான் போயிருக்கிறாரு அவர், இன்னைக்கு பதிலும் சொல்லல. அப்ப அப்படி போக சொல்லவும் கூட நீங்க வந்து ரஞ்சித்தை விமர்சனத்துக்குள்ளாக்குவீங்க, நன்றி கெட்டவங்கன்னா அது துல்லியமான ஒரு சாதிய பார்வை தான், அது ஒரு கேஸ்டிஸ்ட் பிஹேவியர் தான் அதுவே. ஏன்னா
இதை அப்படிதான் இதை பொருள் கொள்ளணுமா? ரஞ்சித் மீதான, அதாவது ரஜினி மீதான ஒரு அன்பு கொண்ட ஒரு ரசிகர்கள் இருக்கிறாங்க, அதுல இருந்து ஒரு அப்படி இதை அப்படிதான் பார்க்கணும்னு சொல்ல வரீங்களா?
இல்ல ரஜினி மீதான அன்பு கொண்ட இல்ல சமீப காலங்கள்ல ரஜினி பல விஷயங்களுக்காக விமர்சிக்கப்பட்டிருக்கிறார். அப்பெல்லாம் இந்த ரசிகர்கள் எங்க போனாங்க? பல விடயங்களுக்காக ரஜினிகாந்த் விமர்சனத்துக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்.
எந்த விஷயங்களுக்கு?
இப்ப சமீபத்துல வந்து அந்த இறைச்சி தொடர்பா அவர் பேசினதா இருக்கட்டும், ராம மகரிஷி அவரை பத்தி ஏதோ ஒண்ணு பேசினாரு. அதுக்கப்புறம் வந்து பெரியாரை பத்தி பேசினாரு, அதுக்கப்புறம் வந்து தூத்துக்குடி சம்பவம், இப்படி பல்வேறு சம்பவங்களை நீங்க அடுக்கிக்கிட்டே போகலாம். அப்பெல்லாம் இந்த ரசிகர்கள் எங்க போனாங்க? இவங்களுக்கு பிரச்சனை ரஞ்சித், இவங்களுக்கு பிரச்சனை ரஞ்சித் சிரிச்சது. அதாவது இந்த இங்க இருக்கக்கூடிய ஒரு சாதி சமூகம் என்ன நினைக்குதுன்னா, நான் என்ன விரும்புறேனோ அதை நீ பேசு, நான் எதுக்கு சிரிக்கிறேன்னா அதுக்கு நீ சிரி, நான் எதுக்கு கோவப்படுறேன்னா அதுக்கு நீ கோவப்படு. இதுதான் இங்க இருக்கக்கூடிய இந்த சோகால்டு அந்த சொசைட்டி, அந்த நபர்கள் வந்து சோகால்டு அந்த நபர்கள், அந்த கேஸ்டிஸ்ட் பார்வை கொண்ட நபர்கள் நமக்கு கொடுக்க சொல்லாமல் சொல்லக்கூடிய கட்டளையா நான் பாக்குறேன். இன்னைக்கு நன்றி கெட்ட ரஞ்சித்னா என்ன? அவருக்கு வந்து அவருக்கு சம்பளம் கிடைச்சது, இவருக்கு சம்பளம் கிடைச்சது. உழைப்புக்கு மீறிய சம்பளமா கொடுத்தீங்க, உழைப்புக்கு மீறிய ஊதியம் தரல, உங்களுக்கு அவர் தோல்வி படமும் தரல, உங்களுக்கும் ஒரு ஊதியம் கிடைச்சது, இழந்து போன வணிகத்தையும் நீங்க மீட்டு எடுத்துட்டீங்க. அப்போ ஒரு வகையில பார்த்தா நன்றி கடன், நன்றி கெட்டவர் யாருன்னா ரஜினிகாந்த் தானே. ரஜினி ஏங்க, யாரா இருந்தாலுமே வந்து நீங்க ஒரு கட்டத்துக்கு மேல உங்களுக்கு படம் ஓடலைன்னு சொல்ல, உங்களுக்கு ஒரு மீண்டும் ஒரு வெற்றி படம் கொடுக்குறவர் தானேங்க உங்களுக்கு லைஃப் கொடுத்தாரு.
இல்ல, அவங்க இந்த ட்விட்டர்ல ட்ரெண்ட் பண்றவங்களுடைய கருத்து என்னவா இருக்குன்னா, ரஞ்சித்துக்கு அதுவரை முகவரி இல்லாதவர், ரஜினி வந்து அப்படின்னா முகவரி கொடுத்தாருங்கிறதான் ரஜினி ரசிகர்கள் பண்றதா இருக்கு.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், அப்படி கிடையாதுங்க. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ரஞ்சித் அவர்களுடைய படத்தோட ஒவ்வொரு படத்தின் கதாநாயகர் பிரபல கதாநாயகர்லாம் ஒன்றும் கிடையாது, சரிங்களா? நீங்க அவருடைய எல்லா படமும் எடுத்துக்கோங்க, கடைசியா அந்த படம் வரைக்கும் கூட எடுத்துக்கோங்க. சார்பட்டா பரம்பரையில யார் நடிச்சா? அவர் ஒன்றும் பெரிய மார்க்கெட்டுடைய நபர்லாம் இல்லையே. அட்டகத்தில யார் நடிச்சா? பெரிய மார்க்கெட் என்ன? நட்சத்திரம் நகர்றது யார் நடிச்சா? ஒரு இளைஞர்கள் பட்டாளத்தை வச்சு எடுத்துட்டு போயிட்டாரு.
வெற்றி படங்கள்
ஆமா, அவர் வந்து மெட்ராஸ் கூட கார்த்திக் ஒன்றும் அந்த டைம்ல அவ்வளோ பெரிய மாஸ் ஹீரோவும் கிடையாது, இழந்திருந்த டைம், சரிங்களா?
மார்க்கெட் இழந்திருந்த டைம்.
இப்படி நீங்க ஒவ்வொன்றா அடுக்கிக்கிட்டே போகலாம். அப்போ ஒரு விஷயம் உள்ள ஒரு நபருக்கு வந்து இவங்க இவர் தான் வந்து சரி, இவர்கிட்ட அந்த திறன் இருக்குன்றதுனால தான் இவருக்கான வாய்ப்பு தரப்படுது. தான் நம்பிய KS Ravikumar Lingaa மாதிரியான ஒரு மொக்க படத்தை கொடுத்தாருன்னு ஒண்ணு தானே இந்த மாதிரி ஒரு இளைஞர் பட்டாளத்தை நோக்கி போறாரு. இப்ப கார்த்திக் சுப்புராஜை நோக்கி போனாரு அடுத்து, அப்படி இளைஞர் பட்டாளத்தை நெல்சனை நோக்கி போனாரு. இதெல்லாம் வந்து அந்த இளைஞர் பட்டாளத்தின் மீது ஒரு யங் மைண்ட் மேல அவருக்கு இருந்த நம்பிக்கை, ரஜினிகாந்துக்கு இருந்த அந்த யங் மைண்ட் மேல இருந்த நம்பிக்கையினால அவர் அங்க போனார். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இதை தான் விரும்புறாங்க. நீங்க வந்து எஜமான் படத்தை இன்னைக்கு எடுக்க முடியுமா? திட்டுவாங்க, செருப்பை கழட்டி அடிப்பான். இன்னைக்கு நீங்க எஜமான் காலடி மண் எடுத்து நெத்தியில பொட்டு வைப்போம்னு நீங்க எடுத்தீங்கன்னா 5வது படிக்கிற பையன் கூட உங்களை காரி காரி துப்புவான். இன்னைக்கு நீங்க கை கொடுக்கறது தான் ஈக்குவாலிட்டின்னு தான் நீங்க பேசி படம் எடுக்க முடியும், ரஜினிகாந்தா இருந்தாலுமே. நீங்க இப்ப ஆரம்ப கட்ட ரஜினிகாந்த் காலடி மண் எடுத்து நெத்தியில பொட்டு வைப்போம்னாரு. இன்றைய ரஜினிகாந்த் என்ன சொல்றாரு? கை கொடுங்க, அதுதான் ஈக்குவாலிட்டின்றாரு. இப்ப அந்த சமூக மாற்றத்துக்கு இயந்து தான் இவர் போய் ஆகணும்,
மார்க்கெட்டை தக்க வச்சுக்கிறது.
மார்க்கெட்டை தக்க வைக்கணும்.
நடிகர் விஜய் ஒரு காலகட்டத்துல அசினை பார்த்து அவர் உடையை வச்சு கேலி பண்ணுவார். இது வந்து உள்ளாடை, நான் ரொம்ப நாகரிகமா சொல்றேன், அவர் வேற மாதிரி சொல்லுவாரு, இதுக்கு பேரு உடையில உள்ளாடைன்னுவாரு. ஆனா இன்னைக்கு அதே விஜய் வந்து மாஸ்டர் படத்துல என்ன சொல்றாரு, பெண்ணின் உடையின் மீது நமக்கு என்ன வேலைன்றாரு. அதுல நம்ம என்ன கருத்து சொல்றதுக்குன்றாரு. அஜித் என்ன சொன்னாரு வரலாறு படத்துல, ஒரு பெண்ணை பாலியல் வன்புணர்வு பண்ணிட்டு நான் ஆம்பளைன்னு இப்போ ஒத்துக்கிறியான்னு கேட்டார். அதே அஜித் குமார் இன்னைக்கு என்ன படம் எடுக்கிறாரு, நோ மீன்ஸ் நோ. அவங்க வந்து செக்ஸ் ஒர்க்கரா இருந்தாலுமே நோ மீன்ஸ் நோன்னு எடுக்கிறாரு. ஸோ இது வந்து இது அந்த நடிகர்கள் மாறி வரல, சமூகம் இன்னைக்கு நீங்க அந்த மாதிரியான படங்களை எடுத்தீங்கன்னா சமூகம் ஒத்துக்காது. இதனால வந்து ரஜினி மாறிட்டாரு, அஜித் மாறிட்டாரு, விஜய் மாறிட்டாருன்னு சமூகம் தன்னை அப்கிரேட் பண்ணிட்டே வருது. அந்த அப்கிரேடுக்கு இந்த சினிமா பிரபலங்களும் இயந்து தான் வரணும். அவங்க தனி ட்ராக்ல போனாங்கன்னா ராமராஜர் மாதிரி ஆயிடும். கரகாட்ட படம் மாதிரியே தான் நடிப்பேன்னதுனால தானே ராமராஜுக்கு மார்க்கெட் இல்லை. நீங்க வளரணும்னா சமூக வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் உங்க கருத்தை மாத்திக்கணும்.
இல்லை, அதான் இப்போ இன்னொரு பக்கம் தலித் சினிமா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், இப்போ அந்த மாதிரியான ஒரு படங்கள் எடுக்க வேண்டிய தேவையான இப்படி ஒரு கான்செப்ட் உருவாகுவது அதனுடைய பின்னணி என்ன?
ஆமாங்க, நீங்க ஓபிசி சினிமா எடுத்துட்டு இருந்தீங்க இத்தனை நாள், புரியலையா உங்களுக்கு?
தேவர் மகன்,
ஆமா, தேவர் மகன் கூட விட்டுருங்க, நீங்க ஓபிசி சினிமா வரிசையா எடுத்துட்டு வந்தீங்க.
கவுண்டர்.
என்ன சின்ன கவுண்டர், எஜமான், அதெல்லாம் ஓபிசி சினிமான்னு சொல்றதுக்கு கூட இங்க பலருக்கு தோணாதுல்ல. ஏன் தோணாதுன்னா இங்க அவங்க வரலாறு தான் இந்த தமிழ்நாட்டோட வரலாறு அப்படின்ற மாதிரி. நீங்க நானும் மதுரைக்காரன் தாண்டான்னு படம் எடுப்பீங்க, நானும் வடசென்னை வாசிடான்னு படம் எடுக்க தோணுமா யாருக்குன்னா? அப்போ இங்க இருந்து வடசென்னையில இருந்து ஒரு இளைஞன் வரும்போதுதான் வடசென்னையை மையமிட்டு ஒரு படத்தை எடுப்பாங்க. நீங்க வந்து எடுத்த உடனே ஏங்க அவ்வளோ பெரிய இயக்குனருங்க வெற்றிமாறன், ஒவ்வொரு படத்துக்கும் அவ்வளோ மெனக்கெடுவார். உண்மையிலேயே அவரோட ஒவ்வொரு படங்களும் நான் ரசிச்சு ரசிச்சு அவரோட கிராஃப்டிங் ஒர்க்காக இருக்கட்டும் எல்லாமே, நீங்க அசுரன்ல இருந்து அவர் வந்து தன்னை தகவமைச்சுக்கணும், தன்னை வந்து மேம்படுத்திக்கணும்னு நினைக்கிறாரு. அவரு ஒரு மீனவர் போராட்டங்க, மாக்கோரா எம்ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல மீனவர்கள் தங்கள் நில உரிமைக்காக போராடிய போராட்டம், தேவாரத்தை வச்சு 7 மீனவர்கள் சுட்டு கொல்லப்படுறாங்க.
ம்.
இன்னைக்கும் அதுக்கான நினைவு சின்னம் நடுக்குப்பத்துல இருக்கு. அந்த போராட்டத்தை கதைக்களகமா வச்சு வந்த படம் தான் அந்த வடசென்னை. ஆனா அதை வந்து ராஜன்ற ரவுடியை வச்சுதானே அவர் எடுத்தாரு. அப்ப அவருக்கு அந்த ஃபீடு யார் கொடுத்தது? இந்த தமிழ் சினிமா. ஒழுங்கா அவர் போயிட்டு ஆய்வு பண்ணியிருந்தாருன்னா அந்த படம் அப்படி வந்திருக்குமா? ஆனா இன்னைக்கு அவரை அந்த கருத்தை மாத்திக்கிறேன்ட்டார். அப்ப அதுதான் ஒரு இயக்குனர் கிட்ட நம்ம எதிர்பார்க்கிறாரு. ஸோ இந்த தலித் சினிமான்றது வந்து ஏன் வருதுன்னா, நீங்க இத்தனை நாள் நீங்க எடுத்துட்டு இருந்த சினிமா சினிமா இல்ல. நீங்க வந்து இந்த மக்களோட கதையை நீங்க சொல்லலை, நீங்க வந்து உங்களுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்துவதற்கான ஒரு கதை. நீங்க எப்பவுமே கதை, காவியங்கள், புதினங்கள் எல்லாமே வந்து ஏதோ ஒண்ணுத்த நிலைநிறுத்தும். இப்ப ராமாயணத்துக்கு பின்னாடி ஒரு ஒரு சமூக நல, மகாபாரதத்துக்கு பின்னாடி ஒரு சமூக நல. அந்த கதைகள் மூலம் என்ன சொன்னாங்க? மகாபாரதத்துக்கு முன்னாடி இருக்கிற என்ன வர்ணபேதம், ராமாயணத்துக்கு முன்னாடி வர்ணாசிரமம், அதுதானே. அப்ப இந்த கதைகள்லாம் எதுக்குன்னா அந்த அந்த சாதிய இது வந்து பிலாசபிக்கலா அதை நியாயப்படுத்துற. பிலாசபிக்கலா நீங்க பிலாசபி பேச சொல்ல மக்கள் விரும்ப மாட்டாங்க. அப்ப அது வந்து ராமாயணமாகவும் மகாபாரதமாகவும் நீங்க வந்து மக்களுக்கு கொடுக்க சொல்ல, ஓ கதைகள், அந்த கதையினூடே அவங்க வந்து தங்களை அடிமைகளாகவும் தங்களை வந்து ஆதிக்கம் புரிபவர்களாகவும் அதை நியாயப்படுத்திக்கிறாங்க. மகாபாரதத்திலேயே நாங்க எப்படி இருந்தோம் தெரியுமா? ராமாயண காலகட்டத்துல நாங்க எப்படி இருந்தோம் தெரியுமா? 100 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்கன்னு தெரியுமா? 300 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்கன்னு தெரியுமா? ஆனா 1000 வருஷத்துக்கு முன்னாடி நான் இப்படிதான் இருந்தேன்னு ராமாயணத்தையும் மகாபாரத்தையும் வச்சு, அப்ப ஒரு பல நூறு ஆண்டுகள் பழமையான ஒரு பாபர் மஸ்ஜிதை வந்து நீங்க இடிக்கிறீங்க. இடிச்சுட்டு ராமர்னு ஒருத்தர் இருந்தாரு, அதுக்கு நீங்க என்ன ஆதாரமா காமிச்சீங்க? நீங்க ராமாயணத்தை தானே காமிச்சீங்க. ராமாயணமே பல வகை ராமாயணம் இருக்கு. ஊருக்கு ஒரு ராமாயணம் இருக்கு. இங்க கம்பராமாயணம் இருக்கு, அங்க நேபாளில் ஒரு ராமாயணம் இருக்கு, உத்தரப்பிரதேசல ஒரு ராமாயணம் இருக்கு. ஆனா ராமர் குறிப்பிட்ட அந்த பாபர் மஸ்ஜித் இருந்த இடத்துலதான் பிறந்தாருன்னு ஒன்ன நம்ப வச்சீங்க. இதெல்லாம் என்ன கதையின் வழியே தானே நம்ப வச்சீங்க.
சரி, இது
அப்ப அந்த கதையை பொய்யாக்குறதுக்கு எங்களுக்கு உண்மைகளை கதைகளா சொல்ல வந்து தேவை இருந்தது. அந்த உண்மைகளை ரஞ்சித் போன்றோர், மாரி செல்வராஜ் போன்றோர் இன்னைக்கு எடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு மாறி வந்த சூழல், 90களுக்கு பிறகான அந்த சூழல் வந்து இதுவரை இயக்குனர் ரஞ்சித்துக்கு முன்னாடி தலித் சினிமாவே வரலன்னு நான் சொல்ல மாட்டேன். நல்ல சினிமாக்கள் வந்திருக்கு. ஆனால் இன்றைய சூழல் ஒவ்வொருத்தரும் ஜனநாயகத்தை கோரிக்கொண்டே இருக்கிறார்கள். இன்னைக்கு உலகம் முழுக்க டெமோக்ரஸிக்கான போராட்டம் தாங்க நடக்குது. எல்லா இடத்துலயும் நீங்க உலகம் முழுக்க இன்னைக்கு நடந்து வர பிரச்சனையெல்லாம் என்ன? ஜனநாயகத்தை கோரி ஒரு மக்கள் திரள், ஒவ்வொரு மக்கள் திரளும் எங்களுக்கான ஜனநாயகத்தை, அவர்களுக்கான ஜனநாயக உரிமையை கோரிக்கொண்டே போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இன்னைக்கு அதுதான் இங்கேயும் தாக்கம் செலுத்துதுன்னு நான் நினைக்கிறேன். அப்ப அந்த மாதிரியான சூழல்ல இத்தனை நாள் நீங்க கதை கதை கதைன்னு ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு வந்தீங்க. இன்னைக்கு நாங்க வந்து எங்கள் கதையை நாங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அப்ப எங்களுடைய கதைகளை நாங்க சொல்ல சொல்ல அந்த கதைகள்ல யார் குற்றம் புரிந்தாங்களோ அவங்க குற்றவாளிகளா காட்ட வேண்டிய தேவை இருக்கு.
இல்லை அதான் இப்போ என்ன ஒரு விமர்சனம் வைக்கப்படுதுன்னா, இந்த மாதிரியான படங்கள், ரஞ்சித் இருக்கக்கூடிய படங்களா இருக்கட்டும், மாரி செல்வராஜருடைய படமா இருக்கட்டும், வெற்றிமாறன் கூட இருக்கட்டுமே, இவர்கள் இருக்கக்கூடிய படங்கள்ல ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை அடிக்கிற மாதிரி இந்த மாதிரி போடுவதுங்கிறது அது இன்னொரு எதிர்விளைவு தானே ஏற்படுத்துது அப்படிங்கிற கருத்து வைக்கப்படுது. இதுல யதார்த்தம் இருக்கா? கலை யதார்த்தமா?
ஏங்க நான் என்ன சொல்றேன், இயக்குனர் ரஞ்சித் அவரோட காலகட்டம் என்ன? 2010க்கு பிறகு வந்திருப்பாரா சினிமாக்குள்ள? 2013 அதுக்கு பிறகு கண்டிப்பா வந்திருப்பாரா? அப்ப ஒரு 10 ஆண்டு காலம் இருக்குமா? 10 ஆண்டு காலம் முன்னாடி இந்தியாவுல சாதி பிரச்சனை இல்லையா? தமிழ்நாட்டுல சாதி பிரச்சனை
இன்னைக்கு அது கூடி இருக்குன்றாங்கல்ல, இன்னைக்கு அந்த நிலை கூடி இருக்குன்றாங்களா?
அப்படி இல்லைங்க, அப்படி இல்லை.
அதுல இதனுடைய பங்கு இல்லையா?
இந்த படத்தை பார்த்துட்டு தான் போய் வெட்டுறானா? படத்தை பார்த்துட்டு தான் ஊரும் சேரியும் பிரிச்சு பிரிச்சிருக்கான்.
இல்ல ஒற்றுமையா இருக்கிற மாதிரி தானே படங்கள் வைக்கணும், இப்படி சண்டை போடுற மாதிரி வைக்கிறது சரியா அப்படின்றத வைக்கிறாங்க.
அதுதான் ஏங்க சண்டை போடுற மாதிரி கடைசியா இந்த படம் கிளைமேக்ஸ், வெற்றிமாறனோட படத்தோட கிளைமேக்ஸ்ல அவர் என்ன சொல்றாரு? உனக்கு செஞ்சதை நீ திருப்பி செய்யாத போய் படின்றாரு. மாரி செல்வராஜோட கிளைமேக்ஸ் என்ன சொல்லுது? நீங்க நீங்களா இருக்கிற வரைக்கும் நாங்க இப்படிதான் நீங்க நினைக்கிற வரைக்கும் இங்க எதுவுமே மாற போறது இல்லை சார்னு சொல்றாரு.
இயக்குனர் ரஞ்சித்தோட கிளைமேக்ஸ்கள் என்ன சொல்லுது? நிலம் எங்கள் உரிமை, அதை நாங்க விட்டு தர முடியாதுன்னு சொல்லுது. ஏதோ எல்லா இடத்துலயும் எந்த மக்களையும் நான் விரோதிகளா காட்டல. மத்த இன்னைக்கு இதுக்கு எதிர்வினையா நாங்க படம் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு வரவங்க வெட்டுவோம், ஒரு மைதானத்தை முடிவு பண்ணு அப்படிதானே எடுக்கிறாங்க. இப்போ காடு வெட்டின்னு ஒரு படம் வந்திருக்கு, அது எதிர்வினை கிடையாது.
இதோட எதிர்வினையா தான் அது வருது.
அது என்னன்னா பதற்றத்தின் விளைவு. பதட்டத்துல என்ன எடுக்கிறதுன்னு தெரியாம தப்பு தப்பா படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஸ்டோரி டிமாண்ட் பண்ணாங்க. ஸ்டோரி டிமாண்ட் பண்ணுச்சுன்னா நீங்க வந்து ஒரு கதை எடுக்கிறீங்க, ஒரு வன்கொடுமை சம்பவம். இப்போ ஒன்றும் இல்லை, வெண்மணி சம்பவத்தை பத்தி நீங்க எடுத்தீங்கன்னா வெண்மணி சம்பவத்தை மையமிட்டு தான் அசுரன். அசுரன்ல பல கதைகள் இருக்கு, பல சம்பவங்கள்ல ஒரு மர்ஜ் பண்ணி அசுரன் எடுத்திருக்கிறாரு. இப்ப 44 உயிர்கள் கொல்லப்பட்டதை எப்படி எடுப்பீங்க? எங்கேயும் நடக்கலைங்க. இப்ப இன்னைக்கு வேங்கை வயல்ல மிக சமீபத்துல நடந்தது வரைக்கும் என்ன, குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்தாங்கல்ல. ஒரு சமூகம், ஒரு ஒரு பெரும்பான்மையான சமூகம், அதாவது தமிழ்நாட்டுல எந்த சமூகமும் பெரும்பான்மை சமூகம் இல்லை, எல்லாம் சிறுபான்மை தான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக ஒரு பல சிறுபான்மை சமூகங்கள் ஒரு பெரும்பான்மை சமூகமாயிடுது. அதாவது நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ குறிப்பிட்ட ஒடுக்கப்பட்டோருக்கு எதிராக அவர்களை ஒடுக்குவதற்காக திடீரென்று ஒவ்வொரு ஊர்ல ஒரு பெரும்பான்மை உண்டாகும். வன்னியர் முதலியார்லாம் சேர்ந்துப்பாங்க, ரெட்டியார் நாயுடுலாம் சேர்ந்துப்பாங்க. இவங்க எல்லாம் இந்த நான் தலித்துன்னு சொல்லக்கூடியவங்களாம் திடீர்னு ஒண்ணு சேர்ந்துப்பாங்க. ஒண்ணு சேர்ந்துட்டு அவங்க ஒரு பெரும்பான்மையாவாங்க. அந்த பெரும்பான்மை இந்த சிறுபான்மையை ஒடுக்கணும்னு நினைப்பாங்க. அப்ப நீங்க வந்து அதை எப்படி எடுக்க முடியும்? நீங்க இப்படிதான் எடுக்க முடியும். அப்ப நீ இந்த பெரும்பான்மை சமூகம் வந்து இந்த சிறுபான்மை சமூகத்துக்கு எதிராக பண்ணக்கூடிய எல்லா குற்றத்தையுமே இந்த பொது சமூகத்தோட ஒப்புதலோடயே நடக்குது. யாருமே கேட்கலீங்க. இப்ப நான் சாதி பாக்குறது இல்லைங்க, நான் இது வரைக்கும் ஒருத்தரை சாதி சொல்லி கூட திட்டினது இல்லைங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நீங்க உங்க கண் எதிர்க்க உங்க வீட்டுக்குள்ள உங்க அப்பாவாலையும் உங்க அம்மாவாலையும் உங்க அக்காவாலையும் உங்க தம்பியாலையும் உங்க அண்ணனாலையும் உங்க மாமாவாலையும் மச்சானாலையும் நடத்தக்கூடிய சாதிய கொடுமைக்கு எதிராக ஒரு வாட்டினா வாய் திறந்து பேசுறீங்களா? சமூகத்துல நடக்கிற பிரச்சனையை கேட்க வேணாம். உங்க கண்ணு முன்னாடி உட்கார்ந்துக்கிட்டு உங்க அம்மாவோ அப்பாவோ ஒரு சாதி மக்களை இழிவுபடுத்தி பேசுறாங்களா? எல்லாம் சாதாரணமா பேசுவாங்களா?
ஓ, சாதாரணமா பேசிட்டு போவாங்க.
சர்வ சாதாரணமா பேசுவாங்க.
அழுக்கா இருந்தா அது ஒரு இது சொல்றது, ஆடை அழுக்கா இருந்தா
நீங்க கொஞ்சம் வேர்வைக்க விறுவிறுக்க அழுக்கா வந்து உட்கார்ந்துட்டு இருந்தா உங்களை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட ஒப்பிட்டு பேசுறாங்களா?
தலையை சீவலனா கூட வரும்.
அப்ப இதை எதிர்த்து நம்ம பேசியிருக்கோமா? அது மாறிடுங்க. அடுத்து மாறிடும்னா அப்படியே சும்மா இருந்தா மாறிடுமா? அப்ப சும்மா இருந்தா மாறாது, விழிப்புணர்வு கொடுத்தாதான் மாறும். இன்னைக்கு ஒரு விழிப்புணர்வு இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திடமும் ஒடுக்கப்பட்ட பாலினமான பெண்களிடமும் வந்திருக்கு. அவங்க கதைகளை எடுப்பாங்க, அவங்க கதைகளை சொல்லுவாங்க, அதை நம்ம கேட்டுதான் ஆகணும். இத்தனை நாள் நம்ம ஒரு கதைன்னு நம்ம எடுத்தோம்ல, அந்த கதையை பத்தி நம்ம எதனா சொன்னோமா? ஏன்டா மண் எடுத்து வைக்கணும்ன்ற எத்தனை தேட்டர் ஸ்கிரீன் அங்க கிழிச்சாங்க. ரஞ்சித் படத்தை ஓட விட மாட்டேன்னு சொல்றாங்களா சில சாதியவாதிகள். மேட்டுக்குடியின் கூப்பாடு இந்த நாட்டுக்குள்ள கேட்காதுன்னு ஒரு பாட்டு எடுத்தாருங்க அந்த கபாலியில. அதுக்கு வந்து அன்றைக்கு செய்தி தொடர்பு துறை அமைச்சராக இருந்த கடம்பூர் செல்லூர் ராஜு கடம்பூர் ராஜுவா, கடம்பூர் ராஜு, சாரி செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜு அன்னைக்கு அண்ணா டிஎம்கே கவர்மெண்ட், அவங்க வந்து நாங்க இந்த படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு பேட்டி கொடுத்தாரு. ஆனா ஒரு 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 சாதியின் பட பேர்ல வந்த அந்த தேவர் மகன்ற படத்துல அந்த போற்றி பாடடி பொண்ணு இது இன்னார் காலடி மண்ணுன்னு ஒரு தேவர் காலடி மண்ணுன்னு ஒரு பாட்டு வந்தது.
திருவடி மண்ணு.
அது எந்த அரசியல்வாதினா எந்த ஒரு கோரிக்கையுமே வராம நாங்க திரையிட மாட்டோம்னு சொன்னாங்களா? நாங்களாம் எவ்வளவு போராட்டம் பண்ணியிருப்பாங்க, அப்ப எவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கும். இப்ப கொம்பன்னு ஒரு படம் வந்தது, அந்த படத்துக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சார். நியாயமான எதிர்ப்பு அது. அவர் ஒரு இன்னைக்கு அவரோட அரசியல் நிலைப்பாடு வேறையா இருக்கலாம், ஆனா அவர் நியாயமான எதிர்ப்பை தானே வச்சார் அன்னைக்கு அந்த படத்துல. அருவாளை எடுத்தா நாங்க வெட்டாம விட மாட்டோம், ரத்தம் பார்க்காம வைக்க மாட்டோம். என்ன சொல்ல வர நீ? உன்னை பாக்குற இளைஞர்களுக்கு, உன் சமூகத்து இளைஞர்களுக்கு நீ என்ன கருத்து சொல்ல வர? இது வரைக்குங்க இந்த ஒடுக்கப்பட்டோர் சினிமான்னு நீங்க ஒண்ணு பிராண்ட் பண்றீங்களா? இந்த பொது சமூகம் ஒரு சினிமாவை தலித் சினிமான்னு பிராண்ட் பண்ணதுல அது ஒன்றும் தப்பு இல்லை. அப்படி பிராண்ட் பண்றதுனால ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் இழுக்கும் கிடையாது, வருத்தமும் கிடையாது. It's okay, இது தலித் சினிமா தான். நீங்க தலித் சினிமான்னு சொன்னீங்கன்னா நாங்க அதை ஓபிசி சினிமான்னுவோம், இல்லை கேஸ்ட் இந்து சினிமான்னுவோம். நீங்க எங்களுது தலித் சினிமான்னா நாங்க அது ஓபிசி சினிமா, கேஸ்ட் இந்து, சாதி இந்துக்களின் சினிமா. அப்ப இந்த தலித் சினிமாக்கள்ல என்னைக்குன்னா ஒருத்தங்கிட்ட கத்தியை கொடுத்து ஆண்ட பெருமை பேசுறதையோ நியாயப்படுத்திருக்காங்களா? ஒரு படத்தை சொல்லுங்க. கர்ணன்ல கூட வெட்டினவனை திருப்பி வெட்டுதான் சொன்னாங்க. ஆமாங்க, அப்படிதாங்க நடக்கும். நீங்க வந்து ஒருத்தனை வந்து எத்தனை நாள் அடிச்சுக்கிட்டே இருப்ப திருப்பி அடிக்க தானே செய்வான். அப்ப அது இயல்பா நடக்கக்கூடியதுதான். அதனால ஒரு பெரும்பான்மை இத்தனை நாள் வந்து ஒரு பொது சமூகம்ன்ற பேர்ல வந்து இது ஒரு பொது சமூகத்தோட கருத்து, இது வந்து இது எல்லாம் இப்படிதான் இருக்கும், இது பண்பாடு, இது கலாச்சாரம், ஆண்டாண்டு காலமா இருக்குது, எங்க பாட்டன் பூட்ட காலத்துல இருந்து இருக்குது, நாங்க இப்படிதான் வளர்ந்துட்டோம் நாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக வன்மத்தையும் இழிவையும் மனித மாண்பையும் சீர்குலைக்கக்கூடிய வேலைகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கும் போது அதற்கு எதிராக கலகக்குரல் எழுவது இயல்பு. அது உங்களுக்கு பிரச்சனையா இருந்ததுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. காதை மூடிக்கிட்டு கண்ணை பொத்திக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு போங்க. படம் பார்க்க சொல்லி யாரும் கேட்கலையே. ரஜினி படத்துக்கு பின்னாடி கூட நான் சொல்றேன், காலா கபாலி ரெண்டு படத்தை பார்க்க கூடாதுன்னு அத்தனை பேர் அவ்வளோ பிரச்சனை பண்ணாங்களே. ஏன் அதுக்கடுத்து எத்தனையோ ரஜினி படம் வந்தது, பேட்டை வந்தது, ஏன் அந்த படத்தெல்லாம் பார்க்க கூடாதுன்னு யாருமே சொல்லல? இப்ப இவங்களுக்கு ரஜினி இல்ல பிரச்சனை, ரஞ்சித்து தான் பிரச்சனை. ஏன் இவ்வளவு சலசலப்பு? ஏன் என்ன பேசிட்டார் ரஞ்சித் அப்படி? யாருன்னா இல்லாத குற்றச்சாட்டை சொன்னாரா? இன்னைக்கும் சாதிய கொடுமைகள் நடந்துட்டு தானே இருக்கு. இன்னைக்கும் இன்னொரு சாதின்றதுனால அவருக்கு வந்து சீட்டு கொடுக்கல, சேர் கொடுக்கல. எங்க ஒண்ணு இல்லைங்க, இந்திய அரசு கொடி ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி ஊராட்சி மன்ற தலைவர்கள் தடுக்கப்படுறாங்களா இல்லையா? ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயன்றதுனால, ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன்றதுனால சேர் கொடுக்காம இருக்கிறாங்களா இல்லையா? ஒடுக்கப்பட்ட சமுதாயன்றதுனால கோவிலுக்குள்ள விடாம இருக்கிறாங்களா இல்லையா? இன்னைக்கு நடக்குதா இல்லையா?
மேல்பாதி கடைசனதி புதுக்கோட்டை.
மேல் பாதி எத்தனைங்க, எவ்வளவு வேணும்?
இன்னைக்கு இந்த சாதியில இருந்து என் பொண்ணை கட்டிட்டான்றதுக்காக வெட்டப்பட்டாங்களா இல்லையா? வெட்டப்பட்டுட்டு இருக்காங்களா இல்லையா?
சென்னையிலே நடந்துச்சு.
சென்னையில பள்ளிக்கரணையில நடந்தது. இப்ப இன்னைக்கும் சாதி கொடுமை தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு முன்னை விட அதிகமா இருக்கு. நீங்க எப்பவுமே வந்து சாதிய பிரச்சனை அண்ணல் அம்பேத்கர் வார்த்தையில இருந்து சொல்லணும்னா அவர் ரொம்ப அழகா சொல்லுவார், நீங்கள் சமத்துவத்தை கோராதவரை, நீங்கள் ஜனநாயகத்தை கோராதவரை சாதியவாதிகள் உங்களுக்கு எதிராக எந்த ஒரு வன்முறையும் செய்ய மாட்டாங்க. அவங்க இவன் ஒரு நல்ல தலித் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. எப்ப? சமத்துவத்தை கோராதவரை. நாம் சமத்துவத்தை கோரினோமானால் பொது அமைதிக்கு குந்தகம் ஏற்படும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். எது? நான் நீயும் நானும் சமம்னு சொன்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை, நீயும் நானும் ஒண்ணுன்னு சொன்னா பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிச்சிடுது.
என் ஊருக்கு அந்த சாமி வரணும்னு சொன்னா
என் பணத்தை ஒரு சாலை வழியா கொண்டு போனோம்னா அது எப்படிங்க ஒருத்தரோட பர்சனல் சென்டிமெண்ட்டை டிஸ்டர்ப் பண்றதா இருக்கும்? நான் என்ன உன் வீட்டுக்குள்ளேயா கொண்டு போறேன்னா, உன் வீட்டு வாசல்ல வைக்கிறேன்னா, நான் ஒரு ரோடு இருக்கு, அந்த ரோடு வேலையா இருந்தா நான் போறேன்றேன். இப்ப அது எப்படி வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தோடைய நம்பிக்கையில நான் போய் தலையிடுறதா இருக்கும்? நீங்களும் நானும் என்ன சாதி என்ன மதம்னு நம்ம சொல்லாம யாருக்குமே தெரியாதுங்க.
ம்.
அப்ப பௌதிகமா ஒண்ணு இல்லவே இல்லாது. ஆக அம்பேத்கர் வார்த்தையில சொன்னோம்னா, சாதி ஒரு தடுப்பு சுவர் அல்ல இடித்து வீழ்த்துவதற்கு, அது முள்வேலி அல்ல பிடுங்கி எறிவதற்கு, அது மனித மூளையில் இடப்பட்டுள்ள விலங்கு. சரிங்களா? It's a state of mind. எல்லாருக்கிட்டையும் இருக்கு அந்த சாதிய கருத்துன்றது. நீங்க ஒத்த நாள் உங்களோட கதைகளை சொல்லிட்டு வந்தீங்க, இப்ப நாங்க சொல்றோம் கேளுங்க.
ம். சரிங்க தோழர். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.